அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Rahman TNPSC. நம்ம RHMAN TNPSC சேனலில் அடுத்து டெஸ்ட்டு 4 இந்திய அரசியலமைப்பு பாலிட்டியில், அதை 10th பாலிட்டியில் இருக்கக்கூடியது சீரீஸாக பார்த்துக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி டெஸ்ட்டு 4ல் 6த்தில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகள், 9த்தில் இருக்க உள்ளாட்சி அமைப்புகள், 11த்தில் இருக்க உள்ளாட்சி அமைப்புகள், இது மூணு சேர்ந்து ஒரு 45 கொஸ்டினுக்கு வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இன்னும் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் நிறைய எடுத்து எடுத்து பார்ட் 2 பார்ட் 3 நம்ம போட்டுக்குருவோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த 45 கொஸ்டினை வந்து கண்டிப்பாக வந்து படிச்சுட்டு போங்க எக்ஸாம் போகிறவங்க. ஸோ வாங்க கொஸ்டின்குள்ளே போவோம். தமிழ்நாட்டில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட நகராட்சி எது? வாலாஜாபேட்டை. தமிழ்நாட்டில் மாநகராட்சிக்கு அடுத்த நிலையில் உள்ள நகராட்சியில் டேஸுக்கும் அதிகமான மக்கள் தொகை இருக்கும். மாநகராட்சியில் அடுத்த நிலையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நகராட்சி. அந்த நகராட்சியில் இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகை வந்து எவ்வளோ இருக்கணும்னா 1 லட்சத்துக்கு மேற்பட்டதாக இருந்தால் தான் அதை நகராட்சின்னே சொல்லுவாங்க. மூணாவது கொஸ்டின், இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பான சென்னை மாநகராட்சி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். பொறுத்துகளையும் கேட்டிருப்பாங்க. 1688. மக்களுக்கும் அரசுக்கும் இணைப்பு பாலமாக செயல்படுவது வந்து என்ன பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி. ஸோ அஞ்சாவது கொஸ்டின், தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து ஊராட்சி ஒன்றியம் வந்து அமைக்கப்படுகிறது. அது வந்து சரி. ஒவ்வொரு ஊராட்சியிலும் ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் கவுன்சிலர் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதுவும் சரி. ஊராட்சி ஒன்றிய தலைவரை மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு கேட்டால் கிடையாது. அந்த உறுப்பினர்களுள்ள அவங்களுக்குள்ள ஒருத்தரை வந்து என்ன செய்வாங்கன்னா தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அதனால் மூணாவது வந்து தவறு. வட்டார வளர்ச்சி அலுவலர் தான் ஊராட்சி ஒன்றியத்துடைய நிர்வாக அலுவலர். இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2 எக்ஸாம்லாம் வந்து எழுதி போகும்போது அந்த ப்ரொமோஷன் அடிப்படையில் இந்த பிடிஓ போஸ்ட்லாம் வரும். ஸோ அதுதான் இந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் அப்படிங்கிறது. ஸோ அதில் வந்து நாலாவது ஆப்ஷனும் வந்து சரிதான், நிர்வாக அலுவலர். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொருத்தவங்க நிர்வாக அலுவலராக இருப்பாங்க. இப்போ மாநகராட்சிக்கு வந்து என்னது கமிஷனர் வந்து நிர்வாக அலுவலராக இருப்பாங்க. அந்த மாதிரி இங்கே இந்த ஊராட்சி ஒன்றியத்துக்கு நிர்வாக அலுவலர் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலருங்கிறது சரி. ஸோ அதில் தவறானது வந்து பார்த்திங்கனாக்கா மூணாவது மட்டும்தான். அவர் வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாங்க. அந்த உறுப்பினர்களால் மறைமுக தேர்தல் மூலமாக அவங்களுக்குள்ளே தான் செலக்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ அதில் வந்து பி 3 மட்டும்தான். ஆறாவது கொஸ்டின், கூற்று 1 வந்து மாநகராட்சி தலைவரும் நகராட்சி தலைவரும் நேரடி தேர்தல் மூலம் மக்களால் தேர்வு செய்யப்படுகின்றனர். 2, மாநகராட்சி துணைத் தலைவரும் நகராட்சி துணைத் தலைவரும் அந்தந்த பகுதி வார்டு உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்படுகின்றனர். இதில் ரெண்டுமே சரிதான். ஸோ அதில் தலைவர்லாம் என்னதை நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. துணைத் தலைவர் வந்து அவங்களுக்குள்ளேயே பகுதி வார்டு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஸோ ஏழாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் கிராம ஊராட்சியின் விருப்ப பணிகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து அத்தியாவசிய பணிகள், விருப்ப பணிகள்னு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க அந்த கிராமத்துக்கு. அப்போ வந்து அத்தியாவசிய பணிகள்ங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறது, அந்த வீடு கொடுக்குறது, சாலை அமைக்கிறது, தெருவிளக்கு போடுறது, இது எல்லாமே வந்து என்னதாக இருக்கும், அத்தியாவசிய பணிகளாக தான் இருக்கும். அது விருப்ப பணிகள்ங்கிறது இந்த கீழே வர்றதுல எது எதுன்னு கேட்டிருக்காங்க. பூங்கா அமைத்தல், நூலகம் அமைத்தல், விளையாட்டு மைதானம் அமைத்தல், ஊர் சாலைகள் அமைத்தல். எதெல்லாம் நான் அவங்கள கொஞ்சம் டெவலப்மெண்ட்டில் ஒரு இதில் இருந்து, அதாவது நம்ம உயிர் வாழ்றதுக்கு தேவையானது போக வேறு அமைப்பில் இருக்கிறது எல்லாமே வந்து விருப்ப பணிகளில் வந்துடும். உயிர் வாழ்றதுக்கு தேவையானது நம்மளோட அத்தியாவசிய தேவைகள், அடிப்படை தேவைகளை நிறைவேற்றக்கூடியதுமாக இருக்கிறது தான் வந்து என்ன இருக்குன்னு கேட்டால் அத்தியாவசிய பணிகளில் வரும். ஸோ இதில் வந்து ஊர் சாலைகள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். போக்குவரத்து நம்மளுக்கு முக்கியமான ஒரு அடிப்படை தேவை. அதனால் ஊர் சாலைகள் அமைத்தல் அப்படிங்கிறது தான் வந்து அத்தியாவசிய பணி. மற்ற பூங்காவோ நூலகமோ விளையாட்டு மைதானமோ எல்லாமே வந்து எதில் வந்துடும் அப்படின்னா விருப்ப பணிகளில் வந்துடும். கீழ்கண்டவற்றுள் மாநகராட்சியின் வருவாய்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீட்டு வரி, குடிநீர் வரி, தொழில் வரி, பொழுதுபோக்கு வரி, கடைகள் மீதான வரி, இது எல்லாமே மாநகராட்சியோட வரிகள் தான். ஸோ அனைத்துங்கிறது தான் சரி. தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஒவ்வொரு ஊராட்சியிலும் கிராம சபை அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ அது வந்து என்னது சரிதான். அடுத்து வந்து கிராம சபை ஒரு நிரந்தர அமைப்பு, அதுவும் சரி. ஸோ வருஷத்துக்கு வந்து என்ன செய்கிறாங்க, 6 தடவை இதை கூட்டுவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. கிராம சபையே மக்களாட்சி அமைப்பின் ஆணி வேராகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் சரி. கிராம சபை கூட்டம் ஆண்டுக்கு 3 முறைன்னு சொல்லியிருக்காங்க, இதுதான் தவறு. ஸோ நம்ம புக்லேயே வந்து என்ன சொல்கிறாங்க, 4 முறைன்னு போட்டிருப்பாங்க. இப்போ வந்து என்னென்னா வருஷத்துக்கு 6 தடவை நடக்குது. அந்த 6 தடவை நடக்கும்போது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க டேட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 நவம்பர் 1, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 22. இந்த 2 உலக தண்ணீர் தினம், இந்த 2 நாளும் வந்து என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னாக்கா அதில் ஆட் பண்ணி மொத்தம் 6 தடவையாக தான் கிராம சபை வந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்குது. ஸோ 10வது கொஸ்டின், 2021 நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னா உள்ளாட்சியில் வந்து என்ன பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு வந்து என்ன செய்றாங்க கொடுத்துட்டாங்க. அடுத்து 11வது கொஸ்டின், டேஸ் ஆண்டு தமிழக அரசு பெண்களுக்கு உள்ளாட்சியில் 50% இடஒதுக்கீடு, 50% கொடுத்தாங்க இல்லையா பெண்களுக்கு. ஸோ அப்போ அந்த பெண்களுக்கு கொடுத்தது வந்து எந்த வருஷத்துலேருந்து அதை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2016லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. அடுத்து உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். மத்திய தேர்தல் ஆணையம் உள்ளாட்சி தேர்தலை நடத்துகிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு மாநில தேர்தல் ஆணையம் உள்ளது. தமிழகத்தின் தேர்தல் ஆணையம் சென்னை கோயம்பேட்டில் உள்ளது. இதில் தவறானதுன்னு கேட்டால் 2 மட்டும்தான். ஸோ ஒன்றாவது வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகளோட பதவிக்காலம் 5 ஆண்டுகள் தான். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் தேர்தல் நடத்துவாங்க. ரெண்டாவது வந்து மத்திய தேர்தல் ஆணையம் வந்து நடத்தாது. ஸோ மாநில தேர்தல் ஆணையம் தான் வந்து உள்ளாட்சி தேர்தலை வந்து நடத்துது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு மாநில தேர்தல் ஆணையம் உள்ளதுன்னு சொல்லுவாங்க, அதுவும் சரிதான். அதேமாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் எங்கே இருக்குன்னா கோயம்பேட்டில் இருக்குன்னு சொல்லி கொடுக்காங்க, அதுவும் சரியானது. மாநகராட்சியோட தலைவர் வந்து யாருங்கன்னா மாநகராட்சியின் தலைவர் வந்து மேயர் தான். அதுலேயே வந்து நிர்வாக தலைவர்னு சொல்லும்போது தான் அங்கே என்னென்னு வருவாங்க, ஆணையாளர் அப்படிங்கிறது வருவாங்க. அடுத்து 14வது கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. மாநகராட்சிக்கு இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி ஒருவர் ஆணையராக இருப்பார். ஸோ அது சரி. அடுத்து நகராட்சிகளுக்கு அரசு அதிகாரிகள் நகராட்சி ஆணையர்களாக அதாவது நியமிக்கப்படுவார்கள். மாநகராட்சிக்கு வந்து இந்திய ஆட்சி பணினா ஒரு IAS தான் வந்து என்னவாக இருப்பாங்க, ஒரு நிர்வாக அதிகாரியாக இருப்பாங்க. நகராட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா முனிசிபல் கமிஷன் நம்ம சொல்லுவோம். சார் குரூப் 2ல் வந்து இன்டர்வியூ போஸ்ட்டில் முதல்ல இருந்துச்சு, இப்போ நான் இன்டர்வியூவில் வச்சுருந்தாங்க, மறுபடியும் இன்டர்வியூ போஸ்ட்டில் வச்சுட்டாங்க. அந்த போஸ்டிங்கில் போகிறவங்க தான் இந்த நகராட்சிகளுக்கு ஒரு நிர்வாக அலுவலராக வந்து இருப்பாங்க. அடுத்து பேரூராட்சி நிர்வாக அலுவலராக செயல் அலுவலர் இருப்பாங்க, EO அப்படின்லாம் சொல்லுவோம் அந்த இதில். ஸோ இதுவும் குரூப் 2 போஸ்டிங் தான். இப்போ இதில் இருக்கக்கூடிய 3 ஆப்ஷனுமே வந்து என்னது சரி. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த மாதிரி நம்மளை மாதிரி காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதி ஒரு ஆஃபீஸராக போகிறவங்க தான் என்ன இருப்பாங்க, நிர்வாக அலுவலராக இருப்பாங்க. ஸோ பொலிட்டிக்கலாக அவங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரவங்க எல்லாருமே வந்து என்னது பொலிட்டிக்கல் ரீதியான தலைவர்களாக இருப்பாங்க. 15வது கொஸ்டின் வந்து பொறுத்துக.
கிராம சபை, ஊராட்சி ஒன்றியம், பேரூராட்சிகள், உள்ளாட்சி தேர்தல், இதனாலையும் பொருந்த சொல்லியிருக்காங்க. ஸோ கிராம சபைங்கிறது நிரந்தர அமைப்பு, நாலாவது ஆப்ஷன். ஊராட்சி ஒன்றியம் அப்படிங்கிறது வந்து அதில் இருக்கவங்க வந்து என்ன இருப்பாங்க, வட்டார வளர்ச்சி அலுவலர் இருப்பாங்க, அதோடைய நிர்வாக அலுவலராக. பேரூராட்சிகளுக்கு வந்து யார் இருப்பாங்க அப்படின்னா செயல் அலுவலர் இருப்பாங்க. உள்ளாட்சி தேர்தலை நடத்துறது எதுன்னு கேட்டிங்கன்னா மாநில தேர்தல் ஆணையம், ரெண்டாவது ஆப்ஷன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆன்சரை பார்க்காம பொருத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொருத்துனது சரியாங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ 4 3 1 2 தான் இதுக்குரிய ஆப்ஷன். 16வது கொஸ்டின், தேசிய ஊராட்சி தினம் அப்படிங்கிறது வந்து எப்போ இருக்குன்னா ஏப்ரல் 24. 17வது கொஸ்டின், பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1992. ஓகேவா? அடுத்து 18வது, இந்தியாவிலேயே பேரூராட்சி என்ற அமைப்பை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் யாருன்னா நம்ம தான், அதாவது தமிழ்நாடு. 19, உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ரிப்பன் பிரபு. இது எல்லாருக்கும் வந்து தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ சமூக அபிவிருத்தி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து 1952. அதோடைய நீட்டிப்பு திட்டம்னு கேட்டாங்கன்னா 1953. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பொறுத்துக. இந்த சமூக அபிவிருத்தி திட்டங்கிறது ரொம்ப ரொம்ப வந்து என்னது முக்கியமான ஒரு விஷயம். அதாவது முத முத நம்ம வந்து